திருவாசகம் ஆனந்த மாலை. மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம். மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம். பொன்னேர் அனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். பொன்னேர் அனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். கண்ணீரனைய மனக்கடையாய் கழிபுண்டு அவல கடல் வீழ்ந்த. கண்ணீரனைய மனக்கடையாய் கழிபுண்டு அவல கடல் வீழ்ந்த. என்னேர் அணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னேர் அணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பாதம் தந்தாய் யானது அறியாதே கேட்டேன். என்னால் அறியா பாதம் தந்தாய் யானது அறியாதே கேட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன். பண்ணால் உன்னை பணிந்து ஏத்தும் பழைய அடியாரோடும் கூடாது. பண்ணால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது. என் நாயகமே பேர்பட்டு இங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே. என் நாயகமே பேர்பட்டு இங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே.
சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி. தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனை. தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனை. மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறியேற. மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறியேற. கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதோ. கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய். கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. கொடுமா நரகத்து அழுந்தாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. கொடுமா நரகத்து அழுந்தாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. நடு ஆய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. நடு ஆய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே.
தாயாய் முலையை தருவானே தாராது ஒழிந்தால் சவலையாய். தாயாய் முலையை தருவானே தாராது ஒழிந்தால் சவலையாய். நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல் புதியே. நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்குதியே. தாயே என்று உன் தாளடைந்தேன் தையானி என்பால் இல்லையே. தாயே என்று உன் தாளடைந்தேன் தயானி என்பால் இல்லையே. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆ என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்ப ஆரோதான். ஆ என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்பார் ஆரோதான். சாவார் எல்லாம் என்னளவோ தக்க ஆரன்று என்னாரோ. சாவார் எல்லாம் என்னளவோ தக்காரன்று என்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் தேற்றாயே. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் தேற்றாயே.
நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லா நிகழ்வித்து. நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லா நிகழ்வித்து. பெரிய தென்னன் மதுரை எல்லாம் பிச்சு அது ஏற்றும் பெருந்துறையாய். பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சு அது ஏற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. செய்வது ஒன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.